ஐயா வணக்கம் ஐயா. எனக்கு வந்து மறுபடியும் ஒரு சந்தேகங்க ஐயா. என்னன்னா, இங்கே வந்து மூன்று விதமான நிலைகள் வந்து இங்கே இருக்குது. நேராக கண்ணுக்கு நேராக தெரியுது. ஒன்று வந்து விழிப்பு நிலை, இன்னொன்று வந்து கனவு நிலை, இன்னொன்று வந்து தூக்கம், அதாவது ஆழ்ந்த உறக்கம். இது மூணுமே வந்து பொ- பொய் நிலைகள். இது வந்து அகந்தை காட்டக்கூடிய ஒரு மாயாஜாலம் அப்படின்றீங்க. அது கரெக்டுன்ற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அந்த விழிப்பு நிலையில வாழ்ந்தவன் வந்து தூங்க போனதுக்கு அப்புறம் அடியோட ஆளை காணோம். அப்புறம் தூக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் கனவு விரியுது, அங்கே ஒருத்தன் வந்துடுறான். இந்த ரெண்டு பேருமே வந்து ஆழ்ந்த உறக்கத்தில் சுத்தமாக அடியோட ஆளை காணோம். இப்படி மூணுமே வந்து வந்து போகிற மாதிரி இருக்கு. இதில் எதுங்கய்யா இங்கே வந்து உண்மை, எது வந்து உண்மையான நிலை, இல்லை மூணுமே ஒட்டுமொத்தமாக பொய்யா அப்படின்னா இங்கே நான் யார் விசாரம் பண்ணுறவன் வந்து எந்த நிலையில இருக்கான்? விழிப்பு நிலையில இருக்கானா, கனவு நிலையில இருக்கானா, தூக்க நிலையில இருக்கானா? இப்போ நான் யார் விசாரன்றது விசாரங்கிறது என்ன, எதை பற்றி தெரிஞ்சுக்கிறது? ஆஹ் இந்த மூணு நிலைகளில் வந்து எது எங்கே நடக்குது அப்படிங்கிறத பற்றியும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கய்யா.
இப்ப வந்து இவர் கேட்டிருக்கார், இந்த மாதிரி மூன்று நிலைகள் அண்டர்கோ பண்றோம். ஒரு தனி மனிதனும் சரி, இதுவரைக்கும் வாழ்ந்து வந்த மனித சமுதாயமும் சரி, அதாவது இறந்து போனவர்கள், இருக்கின்றவர்கள், வாழ்கின்றவர்கள், வரப்போகிறவர்கள் அப்படின்னு அத்தனை வந்து இந்த மூன்று நிலைகளுக்கு ஆட்படுகின்றோம். அப்புறம் வந்து மூணுமே பொய்யா, இதுல இல்லாட்டி இதுல வந்து எது வந்து உண்மை அப்படின்னு கேட்கிறார். அப்புறம் நான் யார் விசாரம் எந்த நிலையில உண்மையில நடக்குது, அந்த நான் யார் விசாரம் நடக்க நடக்கிற நிலை என்ன, இதெல்லாம் கொஞ்சம் விளக்கமா எனக்கு வந்து கொஞ்சம் தெரிவிங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். சத்தியம் எது? நாம மத்தரமா வந்து இந்த மூன்று நிலைகள் அங்கு அண்டர்கோ பண்றோம். இந்த பிரம்மாண்டமே அண்டர்கோ பண்றது, பிரம்மாண்டமான இந்த பிரபஞ்சமே அண்டர்கோ பண்றது.
இதுல வந்து இது வந்து விழிப்பு நிலை. அதாவது வந்து உடல் உணர்ச்சிக்கு விழித்து கொண்டு மனம் தன்னை உடலாக நினைத்து கொள்ளுதல் தான் வந்து அகந்தை உணர்ச்சி. அது வந்து நம்ம பார்த்திருக்கோம். அகந்தை உணர்ச்சின்னா என்ன? ஒரு சைடு வந்து ஃபுல்லா வந்து ஜடம், நம் உடல் வந்து ஆழ்ந்த உறக்கத்துல ஒரு வெஜிடபிள் மாதிரி, மரக்கட்டை மாதிரி, இறந்தவர்கள் மாதிரி, தூக்கம் வந்து இறந்தவர்கள் மாதிரி இருக்கு. இப்ப நம்ம அதெல்லாம் கொஞ்சம் டீப்பா பார்க்க போறோம். அந்த தூக்கம்னா என்ன, ஆக்சுவலா அங்க என்ன ஆறுது அப்படின்றத பார்க்க போறோம். விழிப்பு நிலையில என்ன ஆறுதுன்றதை பார்க்க போறோம். அப்புறம் கனவுன்னா என்ன ஆறுதுன்றதை பார்க்க போறோம். இப்ப வந்து முதல்ல வந்து நம்ம வந்து விழிப்பு நிலையை எடுத்துப்போம். விழிப்பு நிலையில பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அகந்தைன்றது என்ன? நான் அப்படின்ற மெமரி கார்டு மெயின் கம்ப்யூட்டர்னு சொல்லப்படுற, இல்லாட்டி கரண்ட் மின்சாரம்னு சொல்லப்படுற ஆன்மாவோட ஆன்மாக்குள்ள கனெக்ட் ஆயிட்டு இருக்கு. கனெக்ட் ஆகாம இல்லை, கனெக்ட் ஆகாம இருக்கா மாதிரி இருக்கிறது தான் வந்து ஆழ்ந்த உறக்க நிலை. ஆன்ம பொருள் ஸ்வச்சமாக, தூயதாக, பரிபூரணமாக ஒளிர்ந்து கொண்டு இருக்கும் நிலை வந்து ஆழ்ந்த உறக்கம். அப்பவும் வந்து இந்த அகந்தை வந்து கனெக்ட் ஆகாம இல்லை. ஆனா அதை தூக்க நிலையை விசாரிக்கும் பொழுது அதை பார்த்துருவோம். உம் இப்போ அதே அந்த அந்த ஆன்ம பொருள்னு சொல்லப்படுற ஆழ்ந்த உறக்கத்துல இருக்க, பரிபூரணமா இருக்கிற, தூயதா இருக்கிற, தனி அகந்தை எழுச்சி அற்று இருக்கிற இந்த பிரம்மாண்டமான மனம், சித்தம்னு சொல்லப்படுற இந்த மனம் எழும்பாமல், எழுந்து கொள்ளாமல், தனி மனிதன் மூலமா தான் எழுந்துக்கிறது, அகந்தை மூலமா தான் எழுந்துக்கிறது. எது? பிரம்மாண்டமே எழுந்துக்கிறது, நம்மளுக்கு தெரியாது. உம் அந்த பிரம்மாண்டமே எழுந்துக்கிறது தான் வந்து விழிப்பு நிலை. சரி, இப்ப வந்து அந்த பிரம்மாண்டம் வந்து நான் சொன்ன மாதிரி சோர்ஸ்ல இருக்கிறது வந்து மின்சாரம், கரண்ட். அந்த கரண்ட் வந்து கம்ப்யூட்டர் ஆன் செய்யப்படுகிறது, இல்லாட்டி மொபைல் ஆன் செய்யப்படுகிறது. சரியா?
மொபைல் கூட ஆன் செய் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கோம், ஆன் பண்றோம். லேப்டாப்பை ஆன் பண்றோம், டெஸ்க்டா டெஸ்க்டாப்பை ஆன் பண்றோம். அதுக்குள்ள இருக்கிற ஆப்ஸ் மாதிரி இருக்கிறது. இந்த மூணு வகையரா கம்ப்யூட்டர்கள்லயும் எல்லாமே கம்ப்யூட்டர் தானே, மொபைல் கூட கம்ப்யூட்டர் தானே. கம்ப்யூட்டர் பேஸ் பண்ணி தானே மொபைல் வடிவமை வடிவமைக்கப்பட்டிருக்கு, லேப்டாப் வடிவமைக்கப்பட்டிருக்கு, கம்ப்யூட்டர்னு சொல்லப்பட்ட டெஸ்க்டாப்பும் அதே தானே. எல்லாம் வந்து தங்களுக்குள்ள இருக்கிற இன்டர்னல் மெமரியும் தாண்டி இன்டர்னல் மெமரியும் வேற கொடுக்கறான், அது ஃபில்லப் ஆயிடுறது. எதுக்கு வந்து நான் ஹார்ட் டிஸ்க் மெமரி கார்டுன்னு சொல்றேன்? ஹார்ட் டிஸ்க் எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க்னு ஏன் சொல்றேன்? இன்டர்னல் ஹார்ட் டிஸ்க்லயும் மெமரி இருக்கு. அதாவது கம்ப்யூட்டர்ல, லேப்டாப்ல, மொபைல் போன்லயாவது பாத்தீங்கன்னா இன்டர்னல் மெமரின்னு ஸ்டோர்டு பில்டின் மெமரியோட வருது. அது அவன் கொடுத்துருக்கிற அவனுடைய ஆபரேட்டிங் சிஸ்டம் இருக்கு, பிளஸ் சர்டன் வந்து ஆப்ஸ் எல்லாம் வந்து அவனே கொடுத்துருக்கான், நம்மளுக்கு சலுகை மாதிரி அவன் கொடுத்துருக்கான். அதே மாதிரி லேப்டாப் வாங்கும் பொழுதும் சில சில Office, M S Office, Windows, Excel sheet அப்படின்னு நிறைய கொடுக்குறாங்க. ஃப்ரீ ஆப்ஸ் வந்து ஏகப்பட்டது இருக்கு. ஏன்னா அவங்க பிசினஸ் ப்ரமோட் பண்றாங்க. இதெல்லாமும் வந்து இன்டர்னல் மெமரியா கூட வந்து நிறைய இன்டர்னல் அப்ளிகேஷன்ஸ் நம்மளுக்கு மொமெண்ட் மொமெண்ட் உதவுற அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் மொபைல்ல, லேப்டாப்ல, டெஸ்க்டாப்ல கொடுத்துருக்காங்க. அதனால வந்து இந்த கம்ப்யூட்டர் டிஜிட்டல் கம்ப்யூட்டர் டெக்னாலஜில இன்பில்ட்டாவது வருது, இங்க இன்பில்ட் கூட கிடையாது, எல்லாமுமே எக்ஸ்டர்னல் மெமரி கார்டு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஆழ்ந்த உறக்கத்துல இறந்தவர்களே, பிறந்தவர்களும் இல்லை, இறந்தவர்களும் இல்லை. ஏன்னா அங்க வந்து இந்த கம்ப்யூட்டர்ல இருக்க மாதிரி இன்டர்னல் மெமரியாவும் இல்லை, ஹார்ட் டிஸ்க் எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்கும் அங்க பொருத்தப்படலை, மெமரி கார்டும் இல்லை, எஸ்டி கார்டும் இல்லை. அந்த மாதிரி வந்து டோட்டலாவே மனித சமுதாயம் மாத்திரம் இல்ல, பிரம்மாண்டமான இந்த பிரபஞ்சமே அந்த ஆழ்ந்த உறக்கம்ன்ற அந்த தூய ஆன்ம நிலையிலிருந்து சுவிட்ச் ஆன் செய்யப்பட்ட ஒரு மொபைல் போன், ஒரு லேப்டாப், ஒரு டெஸ்க்டாப், ஒரு சினிமா திரையில ஓடுற ஒரு ப்ரொஜெக்டர்ல ப்ரொஜெக்டர் மூலமா செலுத்தப்படுற ஒரு படம், அத போல எல்லாம் சுவிட்ச் ஆன் செய்யப்படுகின்றன. சர்வ பிரபஞ்சமும் வந்து ஒரு மாயாலீலை. இததான் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய விழிப்பு நிலைன்றது என்ன?
மொபைல் சுவிட்ச் ஆன் செய்யப்படுகிறது, மொபைல்ல இன்டர்னல் மெமரியும் சுவிட்ச் ஆன் ஆகுது. அப்புறம் நீங்க போட்டிருக்கிற எஸ்டி கார்டு ப்ரோக்ராம்ஸும் இமீடியட்டா அவைலபிளா இருக்கு, அந்த ஆப்ஸும் அவைலபிளா இருக்கு. நீங்க ஒரு ஸ்டோர்ஸுக்கு போகணும்னா ஸ்டோர்ஸை போய் அப்படி தொட்டீங்கன்னாலே, ஆன்லைன்ல இருந்தீங்கன்னா, இன்டர்நெட் கனெக்டிவிட்டியோட இருந்தீங்கன்னா உடனே அந்த ஸ்டோர்ஸினுடைய வெப்சைட்டே திறக்கிறது. போயிட்டு உங்களுக்கு வேண்டிய பொருட்கள் லிஸ்ட் எல்லாம் பார்த்து நீங்க ஆர்டர் பண்ணி உண்மையாவே டிரான்சாக்ஷன் உட்கார்ந்த இடத்துல இருந்தே அதுல பண்றீங்க. ஆனா அங்கேயாவது வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவைகள்ல இன்பில்ட் மெமரி கூட இருக்கு. இதெல்லாமே எது மேல இருக்குன்னு நான் சொல்றேன், மின்சாரத்தின் மூலமாக இருக்கின்றன. இங்க எப்படின்னா இதுக்கு நடுவுல இந்த இன்பில்ட் இன்டர்னல் மெமரியே கிடையாது. எங்க நம்ம கிட்ட விழிப்பு நிலையில இருக்கிறவங்க அத்தனை பேரும் என்னமோ அந்தர் தியானம் ஆயிடுறாங்க, மறைஞ்சு போயிடுறாங்க, இல்லவே இல்லை, உலகமே இல்லை. கம்ப்யூட்டர் இந்த மொபைல் போன்லயும் சரி, லேப்டாப்லயும் சரி, உங்க டெஸ்க்டாப்லயும் சரி, மானிட்டர் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு. உங்களுடைய ஹார்ட் டிஸ்க்ல கூட அவைகள் இருக்கின்றன. ஹார்ட் டிஸ்க் கூட ஒரு பொருளா வெளியில எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க்லயும் இருக்கு, லேப்டாப்லயும் இன்டர்னல் ஹார்ட் டிஸ்க்ல அவைகள் அத்தனை ஆப்ஸ் ஆப்ஸ் எல்லாம் இருக்கு, அத்தனையும் இருக்கு. வீடியோ இருக்கு, ஆடியோ இருக்கு, எல்லாம் சகலமா உங்களுடைய வாழ்க்கை பதிவுகள் அத்தனையும் இருக்கு. ஆனா இங்க மாத்திரம் என்ன ஆகுது, டிலீட் ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கு. கோடீஸ்வரன் கோடீஸ்வரன் இல்லை, ஏழை பராரி ஏழையும் இல்லை, படித்தவன் படித்தவன் இல்லை, படிக்காதவன் படிக்காதவன் இல்லை, உயிர் உள்ளவனே இல்லை, உயிர் இல்லாதவனும் இல்லை. இரட்டைகள் எல்லாமுமே இரட்டைகள். நல்ல அந்த சூட்சமத்தை வந்து நல்ல டிஃபரண்டா நல்லா கூர்ந்து கவனியுங்கள். ஏன்னா இவர் கேட்டிருக்கிற கேள்வியில வந்து நம்ம போய் இப்ப நோக்கி போறது வந்து இதுவே நான் யார் விசாரம் தான். நான் யாருன்னு வந்து இப்ப விழிப்பு நிலை விசாரிக்கிறோம், இதுல இருந்து கனவு நிலை விசாரிக்க போகிறோம், அப்புறம் ஆழ்ந்த உறக்க நிலை விசாரிக்க போகிறோம். இவைகள்லாம் நாம் தானே, உறங்குபவனும் நான் தானே. அது அடுத்தது போவோம். இந்த விழிப்பு நிலையில நீங்க பாத்தீங்கன்னா மின்சாரம்னு சொல்லப்படுற எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ், அதுலேருந்து தான் எல்லா மின்சாரம் இந்த உலகத்துல உபயோகப்படுத்துற அத்தனை மின்சாரமும் சூரிய சக்தியிலேருந்து எடுக்கப்படுறதுலேருந்து, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ்ல இருந்து எடுக்கப்படுறதுலேருந்து எல்லாமுமே பஞ்சபூதங்கள்ல இரண்டரை கலந்து கிடக்கு.
அனல் மின் நிலையம் மூலமா இருக்கட்டும், காற்றாலைகள் மூலமா இருக்கட்டும், நீர்வீழ்ச்சிகள் மூலமாக இருக்கட்டும், சம இது டேம்ஸ்ல இருந்து கொட்டுற இதுல இருந்து இருக்கட்டும், நியூக்ளியர் ரியாக்டர்ல ப்ரொடியூஸ் பண்றதா இருக்கட்டும், எல்லா மின்சாரமும் அந்த பஞ்சபூதங்களுக்குள்ள மறைவாக இருக்கின்றது. சக்தி எது? எல்லா மின்சாரமும். அந்த மின்சாரம் தான் நம்மளுடைய, ஏன்னா வந்து நம்ம வந்து அறிவு பொருள், அதனாலதான் வந்து ரொம்ப சொபஸ்டிகேட்டடா இருக்கிற கம்ப்யூட்டர் டெக்னாலஜியை அதோட ஒப்பிட முடிகிறது. ஏன்னா கம்ப்யூட்டர் அறிவு சார்ந்த விஷயமா இருக்கு. ப்ரோக்ராம் பண்ணி எல்லாத்துக்கும் வந்து ப்ரோக்ராம்ஸ் இருக்கு, எல்லாத்துக்கும் கோடட் லாங்குவேஜஸ் இருக்கு. அத்தனையும் அந்த மின்சாரத்துல ஆப்ஸாவும் ப்ரோக்ராம்ஸாவும் எழுதப்பட்டு இன்பில்ட் மெமரிலையும் இருக்கு, பிளஸ் எக்ஸ்டர்னலா S D card, memory card, external hard டிஸ்க்லயும் இருக்கு. இதுவாவது இங்க இருக்கு. எங்க விழிப்பு நிலைன்னு நம்ம சொல்லப்படுற, இப்போ கம்ப்யூட்டருக்கு எது விழிப்பு நிலை? சுவிட்ச் ஆன் பண்றதுதான். மொபைலுக்கு எது விழிப்பு நிலை? நீங்க சுவிட்ச் ஆன் பண்றதுதான். கரெக்டா? நீங்க சுவிட்ச் ஆன் பண்றதுதான். நம்மளுக்கு நம்ம அட்லீஸ்ட் வந்து அவைகளுக்குள்ள இன்பில்ட்டா அங்க வந்து அவைகள் மறைந்து கொண்டிருந்தன. இங்க இல்லாமையே போய்விடுகிறது. இங்க ஆழ்ந்த உறக்கத்துல ஆழ்ந்த உறக்கத்துக்கு ஆட்பட்டிருக்கோன்றது கூட உணர்வுல தெரிக்கல, உணர்ச்சியில தெரிக்கல, அகந்தையில தெரிக்கல, மனத்துல பிரதிபலிக்கல, இல்லையா? தூக்கத்தை விசாரிக்கும் போது அங்க போயிடுவோம். இப்ப விழிப்பு நிலைக்கு வருவோம். இப்படி பாத்தீங்கன்னா இந்த விழிப்பு நிலை, இந்த விழிப்பு நிலைன்றது திருப்பி எங்கிருந்து வர முடியும்? ஆழ்ந்த உறக்கத்துல தனியா அவைகள் பிரதிபலிக்கப்படாவிட்டாலும், கனவாக கூட பிரதிபலிக்கப்படாவிட்டாலும் என்ன ஆறுதுங்க? ஆழ்ந்த உறக்கத்துல ஒன்றையும் காண்கிறேன் இல்லை, புத்தி இல்லாமல், புத்தியோ ஏதோ ஒரு சுட்டறிவனுடைய, என்ன நம்மளுடைய அந்த கரணங்கள் சொல்லப்படுற உள்ள இருக்கிற அந்த ஃபங்க்ஷனல் புத்தி, மனம், அகங்காரம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த மூணுத்துலயும் ஃபங்க்ஷனலா ஃபைனஸ்டா இருக்கிறது புத்தி தான். அங்க வந்து அதை சப்போர்ட் பண்றதுக்கு புத்தி வந்து விழிப்பு நிலையில ஒண்ணுத்த பார்க்கறது, பார்க்கும் உணர்ச்சியா இருக்கு.
ஒலியை கேட்கும் உணர்ச்சியா இருக்கு, நிறங்களை அறியும் உணர்ச்சியா இருக்கு இல்லையா? சுவையை உணரும் உணர்ச்சியா இருக்கு, தொடுகை உணர்ச்சியை உணரும் உணர்ச்சியா இருக்கு. இப்படின்னு வந்து உணர்ச்சிகள் வந்து ஐந்து புலன்கள் மூலமாகவும் ஐந்து பொறிகள் மூலமாகவும் விதம் விதமாக இருந்தாலும் உணர்ச்சி வேற, பார்க்கும் உணர்ச்சி வேற, ஒலியை கேட்கும் உணர்ச்சி வேற. ஆனா ரெண்டு உணர்ச்சியும் ஒரே உணர்வு கொண்ட மனம்ன்ற ஒரு பிரதிபலிக்கும் ஊடகத்துல போய் அப்படியே பட்டு பட்டு தெரிக்கிறது. கிரகிப்பவன் எவன்? பார்ப்பவன் எவன்? மனம், அகந்தை. கேட்பவன் எவன்? அகந்தை. ருசிப்பவன் எவன்? அகந்தை. தொடுகை உணர்ச்சியை உணர்பவன் எவன்? அகந்தை. கரெக்டா? அஞ்சு விதமான உணர்ச்சிகள் வேறு வேறு தன்மை கொண்டவைகளாக இருந்தாலும் பார்க்கும் உணர்ச்சி ஒளியை அடிப்படையாக கொண்டது, கேட்கும் உணர்ச்சி ஒலியை சத்தத்தை அடிப்படையாக கொண்டது, ருசி ருசி உணர்ச்சி திரவத்தை சம அடிப்படையாக கொண்டது, முகரும் உணர்ச்சி காற்றை அடிப்படையாக கொண்டது, வாசனையை அடிப்படையாக கொண்டது. அப்புறம் தொடுகை உணர்ச்சி டச், தொடுதல் அப்படின்ற அந்த தொடுகைன்ற ஒரு கான்டாக்ட் வேணும் அதுக்கு. ஒரு பூவை தொடும் பொழுது வந்து மென்மையா விரல் தொடுறது. ஒரு குச்சிகளையோ கற்களையோ எடுக்கணும் அப்படின்னா அதுவே கெட்டியா போய் பிடிக்கிறது விரல்கள். அதுக்கு வேற உணர்ச்சி, அது மூலமா அடையிற உணர்ச்சி வேற, இது மூலமா அடையிற உணர்ச்சி வேற. அதே மாதிரி உடம்பு மேல உஷ்ணம் அடிக்கும் பொழுது, வெயில் அடிக்கும் பொழுது எரிகிறது. அதே மாதிரி குளிர்ந்த தென்றல் வீசும் பொழுது அந்த குளிர்ச்சியான இது வந்து நம்ம ஃபீல் பண்றோம். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா அஞ்சு விதமான உணர்ச்சிகளாக இருந்தாலும் அஞ்சு விதமான உணர்ச்சிகளாக இருந்தாலும் அவைகளை உணருபவன் அப்படின்னு சொல்லப்படுறது வந்து மனம்ன்ற பிரதிபலிக்கப்பட்ட அறிவு. பிரதிபலிக்கப்பட்ட அறிவு. இதுதான் வந்து நம்ம வந்து முக்கியமா வந்து தெரிஞ்சுக்கணும். இப்பொழுது திரும்பவும் அவருடைய கேள்விக்கு செல்வோம். அதை ஃபுல்லா கேட்போம்.